வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மதுரையில் நடக்கிற புத்தக கண்காட்சி தமுக்கம் கிரவுண்டில் நடக்குது. செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து அக்டோபர் மூணு வரையும் பத்து நாட்கள் நடக்குது. தமுக்கம் மைதானம், மதுரை. இது வந்து சைடு கேட்டு தான். இங்கேயே நல்லா அந்த புத்தக திருவிழாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே தெரியும். வளையாபதி, மணிமேகலை, சிவ சிந்தாமணி, குண்டலகேசி, தொல்காப்பியம். இங்கே பக்கத்தில் தமிழன்னை ஸ்டாச்சுவே இருக்குது. ஏன்னா மதுரை வந்து சங்கம் வைத்து தமிழை வளர்த்த ஒரு இடம். ஸோ தமிழன்னைக்கான ஸ்டாச்சுவும் இங்கே இருக்குது. ஸோ இது bookfair உள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தோன்னா வந்துட்டு ஏசி ஹால் நடக்குது. ஏன்னா இப்போ புதுக்கோட்டை, திருச்சி book ஃபேர்லாம் சேனலில் பார்த்துருப்பீங்க. அது வந்துட்டு ஒரு நார்மலாக டென்ட் அடித்து கொட்டாய் மாதிரி போட்டு தான் அது பண்ணாங்க. இங்கே மதுரையில் நல்ல ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால ஏசி ஹால்லே வந்துட்டு நடத்தியிருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு நாளும் யார் யார் வந்து பேசுகிறாங்கன்ற லிஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு நாள் ஈவினிங்கும் பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து பேசுகிறாங்க. ஸோ அதில் உள்ளே நுழையும் போதே சிறார் பயிலரங்குன்னு ஒன்று இருக்குது. நான் போகும்போது கொஞ்சம் ஈவினிங் தொடங்கலை, அதுக்கப்புறம் தொடங்கியிருந்தாங்க. நிறையா குழந்தைகளுக்கு நிறையா அங்கே சொல்லித்தராங்க. ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு அப்புறம் நல்லா சூப்பராக இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இது ஃபுல்லாகவே ஏசி ஹால் தான். ஸோ மதுரையில் ஃபெசிலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ புதுக்கோட்டை, திருச்சி book ஃபேர்லாம் பார்க்கும்போது அந்த வீடியோஸும் சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து எண்பத்தி ரெண்டு ஸ்டால் வரையும் தான் காமிச்சிருக்கேன். இது முதல் பாகம். ஏன்னா மொத்தம் ஒரு இரநூத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டால்கிட்ட இருக்குது. ஸோ மொதல் எண்பத்தி ரெண்டு ஸ்டால் வரையும் இதில் காமிச்சிருக்கேன். அதில் உள்ள நல்ல பப்ளிஷர்ஸ், நல்ல புத்தகங்கள்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா முகப்பிலே வந்து தமிழ்நாடு அரசோட தொல்லியல் துறை புத்தகங்கள் கிடைக்கிது. புதுக்கோட்டையில் எப்படி வந்து மியூசியம் டிபார்ட்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. திருச்சியில் வந்து central government public division rare collection of books இவங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இங்கே வந்து மதுரையில் தொல்லியல் துறை போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி சில ஸ்டால்ஸ் வந்து கவர்மெண்டோடது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான புக்குகள்லாம் இருக்கக்கூடியது, ஒரு அரிய கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே நீங்கள் கண்டிப்பாக நுழையும் போதே ஏதாவது புத்தகங்கள் ட்ரை பண்ணி வாங்குறதா வாங்கலாம். ஸோ இது நீலம் பப்ளிகேஷன், பா ரஞ்சித் டேரக்டரோடது. ஸோ இது லாஸ்ட் பாகத்தில் வரும். ஏன்னா இதெல்லாம் இரநூத்தி இருபத்தி ஓராவது ஸ்டால். நான் ஸ்டால் நம்பர் படியே காட்டுறேன். ஒன்றுலேருந்து எண்பது வரையும் இதில் இருக்கும். ஸோ இது எட்டாம் நம்பர் ஸ்டால், கருப்பு பிரதிகள். இந்த ஸ்டாலில் பார்த்தோன்னா வந்துட்டு தலித் அரசியல், மார்க்சியம், கம்யூனிசம் அந்த மாதிரி ரிலேட்டட் அந்த ரிலேட்டடான புத்தகங்கள் அதிகமாக இருந்துச்சு. இங்கே எருமை தேசியம்னு ஒரு book ஃப்ரண்ட்டில் இருந்துச்சு, நான் திருப்பி காட்டுறேன். அந்த புத்தகத்தை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், இன்னும் படிக்க முடியல, பட் அதை கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் யாராவது படித்தவங்க வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல புக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதை பற்றி. இந்த book தான் அது, எருமை தேசியம். ஸோ படித்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா எப்படி இருந்தது, நான் கேள்விப்பட்டேன், நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் யாராவது படிச்சிருந்தீங்கன்னா அதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
அடுத்ததாக எதிர் வெளியீடு இருக்குது, பதினோராம் நம்பர் ஸ்டால். இங்கே பார்த்தோன்னா பேருக்கு ஏற்ற மாதிரி எதிர்ப்பு குரல், அந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான குரல் கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே ரொம்ப அருமையான புத்தகங்கள். திருச்சி புக் ஸ்டால்லையுமே இங்கே உள்ள புத்தகங்கள்லாம் காமிச்சிருப்பேன். இங்கே வேர்கள்னு ஒரு புத்தகம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஆனால் பட்ஜெட் கூட, ஸோ நான் வாங்கலைன்னு சொல்லியிருப்பேன். அதோட ஆத்தர் வந்து அலெக்ஸ் ஹேலி. அவர் தான் மால்கம் எக்ஸோட வாழ்க்கை வரலாறுமே எழுதினவர். ஸோ நான் திருச்சி bookfair போனப்போ அந்த டீட்டெயில் எனக்கு சரியாக தெரில, அப்புறமா ரெஃபர் பண்ணேன். இப்போ அந்த புக்கை நான் காட்டுறேன். வேர்கள்னு சொல்லிட்டு அலெக்ஸ் ஹேலி எழுதுனது. ஒரு கண்டிப்பாக பட்ஜெட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். இவர் தான் வந்து மால்கம் எக்ஸோட வாழ்க்கை வரலாறும் எழுதினவர். ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான book. ஸோ எனக்கு யாராவது ஸ்பான்சர் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, ஸோ Contact பண்ணுங்கள். அடுத்ததாக கண்ணதாசன் பதிப்பகம். கண்ணதாசன் பதிப்பகம் திருச்சியில் வரல, திருச்சி bookfair உக்கு வரவே இல்லை அவங்க. ஸோ இங்கே வந்திருக்காங்க. அர்த்தமுள்ள இந்து மதம் ரொம்ப ஒரு முக்கியமான நூல் கண்ணதாசனோடது. இது பார்த்தோன்னா பத்து பாகம் தனித்தனியாக இருக்கும். இதுவும் இல்லாமல் பத்து பாகத்தையும் சேர்த்த மாதிரி ஒரு ஹார்ட் பைண்டிங்கும் இருக்கும். அதை விட இதை படிக்கிறது ஈஸி. ஸோ அந்த பத்து பாகம் தனித்தனியாக உள்ளதை வாங்கினீங்கன்னா படிக்க ஈஸியாக இருக்கும். இங்கே அதே மாதிரி ஓசோ புக்ஸ் கிடைக்கிது. கண்ணதாசன் பதிப்பகம் மட்டும் இல்லாமல் நிறையா இடத்துல ஓசோ புக்ஸ், அப்புறம் ஜேகே உங்கள் புக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த பாகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டால்லன்னு தெரியும் உங்களுக்கு. இது நக்கீரன் கோபால் அவர்களுடைய ஸ்டால். இது அவங்க நக்கீரன் பதிப்பகத்தோடது. இங்கே ஒரு ரெண்டு புத்தகம் அதே மாதிரி நான் கேள்விப்பட்டு வாங்கணும் அப்படின்னு லிஸ்ட்டில் வச்சுருக்கேன். அது வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், வலம்புரி ஜான் அவர்கள் எழுதின புத்தகம். அடுத்து ஆட்டோ சங்கரின் வாக்குமூலம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு புக்கும் ஒரு நல்ல book. இது போக நிறையா புக்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுடைய விஷ் படி நீங்கள் எடுத்து தேடி எடுத்துக்கலாம். பாலாஜி book ஹவுஸ் இங்கெல்லாம் பார்த்தா நிறையா இங்கிலீஷ் புக்ஸ், இந்த என்சைக்ளோபீடியா மாதிரி சின்ன பசங்களுக்கு அப்படிலாம் இருந்துச்சு. ஸோ நான் இடையிடையே வந்து நிறையா ஸ்டால் காட்டலை, ஏன் அப்படின்லாம் நினைக்க வேணாம். நான் வந்துட்டு ஏன்னா அவங்களாம் நிறையா வந்து புக்கை வாங்கி விற்கிறவங்க. நான் மெயினாக அந்த பப்ளிஷர் உள்ள அந்த ஸ்டால்ஸ் மட்டும்தான் போயிருக்கேன். இன்னொன்று வீடியோ லென்த்துக்காகவும், ஏன்னா ஒரிஜினலாக வந்துட்டு வீடியோ பதினஞ்சு நிமிஷம்னா நான் எடிட் பண்ணது அறுபது நிமிஷத்துலேருந்து எடிட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா book. ரொம்ப காசு செலவு பண்ணலன்னா ஃபஸ்ட்டு பத்து ரூபா புக்கில் வாங்கி ட்ரை பண்ணலாம். ஏதோ வாசிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா. இந்த மாதிரி நான் வெளியிலே போகிற பப்ளிஷர்ஸ்லாம் பார்த்தோன்னா ஓரளவு அவங்க இப்போ நிறையா பேர்ட்ட வாங்கி விற்கிறவங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. திருச்சியில் நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. ஸோ இனி வர நாளில் மதுரையிலையும் வந்துட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வருவாங்கன்னு நினைக்கிறேன். tamil ஹிந்து ஹிந்து பேப்பரோடது. இங்கே மாபெரும் tamil கனவு, அப்புறம் தெற்கிலிருந்து ஒரு சூரியன், ரெண்டுமே ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகங்கள். அப்புறம் இப்போ சிவகுமாரோடைய ஓவியமும் இங்கே கிடைக்கிது. திருச்சி bookfair இல் பார்த்தா மாபெரும் tamil கனவு நான் போயிருந்தப்போ ஸ்டாக் அவுட்டு. பட் இங்கே இவ்வளோ காப்பீஸ் இருக்குது, ஏன்னா மொதல் நாளே போயிட்டதுனால.
இதில் விடுபட்ட இடையிடையே நான் காட்டாத ஸ்டால்களும் நல்ல நல்ல புத்தகங்கள் உள்ளதான். பட் அவங்களாம் கலெக்ஷனாக புக்கை வாங்கி விற்கிறவங்க. நான் அதனால் மெயின் ஸ்டால் யாரெல்லாம் பப்ளிஷர்ஸ் அவங்களுக்கே அந்த மாதிரி போயிருக்கேன். மணிவாசகர் பதிப்பகம், இங்கே ஒரு சூப்பரான வித்தியாசமான book பார்த்தேன். ஏன் நிறையா book fair பார்க்கும்போது நிறையா வித்தியாசமான புக்கெல்லாம் கிடைக்கும். நகரத்தார் கலை களஞ்சியம்னு சொல்லி, ஆக்சுவலாக நகரத்தார் அப்படிங்கிறவங்க காரைக்குடி சரௌண்டிங்கில் உள்ள வந்து செட்டியார் சமூகம் அவங்கள சொல்லுவாங்க, சிவகங்கை காரைக்குடி அதில். ஸோ அவங்களோட கலை களஞ்சியம், அவங்களுடைய சொல்லுக்கு என்ன அர்த்தம், அந்த சொல்லகராதி அந்த மாதிரி தான் book நினைக்கிறேன் அது. இது போக நிறையா tamil book, அப்புறம் பக்தி இலக்கியங்களும் இங்கே இருந்துச்சு. ஆ பொன்னியின் செல்வன் கண்டிப்பாக எல்லா ஸ்டால்லையும் இருக்கும். ஸோ எங்கே பொன்னியின் செல்வன் இருக்கலே சீப் அண்ட் பெஸ்ட் அப்படிங்கிறதும் நான் காமிச்சிருக்கேன் ஒவ்வொரு ஸ்டாலாக போகும்போது. முப்பத்தி ஆறாம் நம்பர், இது வந்துட்டு கவர்மெண்ட்டோட book சேல் பண்ணுற ஸ்டால். இது திருச்சியிலையுமே இந்த ஸ்டால் நான் ஒன்று காமிச்சேன். அதாவது book மட்டும் இல்லாமல் நிறையா பாண்டியர் சோழர் வரலாறு எல்லாமே இருக்குன்னு. ஸோ இங்கேயும் அது எல்லாமே இருக்குது. ஐம்பத்தி மூணு கருத்துப்பட்டறை, இங்கே நிறையா மதுரையோட வரலாறு சம்மந்தமான புத்தகங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டால் நோட் பண்ணிக்கங்க. மதுரை வரலாறு வந்து நிறையா மதுரை அங்கே உள்ள ஒவ்வொரு சமூகத்தோட வரலாறு அப்படின்னு நிறையா இருக்குது. இந்த புக்கும் பார்த்தோன்னா மதுரை நாயக்கர் வரலாறு. இது போக இங்கே கே ராஜையன் அவர்கள் எழுதுனா மதுரையை பற்றி ஹிஸ்ட்ரி இருக்குது. ஏன்னா அவங்க தான் வந்துட்டு மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் ஹெச்ஓடி, ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி. இந்த book தான் மதுரை கே ராஜையன் எழுதுனது. இவர்கிட்ட இன்ஸ்பயர் ஆகி தான் இப்போ வந்து மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவங்க வந்து அகனி பப்ளிஷர்ஸ் வழியாக நிறையா book வந்து பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எயிட்டீன் ஜீரோ ஒன்று ஒரு புத்தகம். நம்ம சேனலில் கூட அந்த புத்தகத்தை பற்றி மட்டும் ஸ்பெஷலாக வீடியோ பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு இந்தியாவோட சுதந்திர போகிற வரலாறு வந்துட்டு தென்னிந்தியாவில தான் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கே ராஜையன் அவங்களோட ஐடியா, அவங்க வந்து அதை ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி கண்டினியூ பண்ணி அவருடைய சிஷ்யனா மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவங்க நிறையா புக்ஸ் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த அவரோட book தான் இங்கே உள்ள மதுரை கே ராஜையன் அந்த புத்தகம். ஸோ இந்த கருத்துப்பட்ட ஸ்டாலில் இங்கே பாருங்கள் ஜல்லிக்கட்டை பற்றி. ஸோ மதுரை ரிலேட்டடாக மதுரை மண்ணுக்கு ஏற்ற மாதிரி எக்கச்சக்கமான புத்தகங்கள் இங்கே இருக்குது. இந்த கைரேகை மாதிரி உள்ளது வந்து குற்றப்பரம்பரையை பற்றி சம்மந்தமான புத்தகம். ஸோ இந்த ஸ்டால் கண்டிப்பாக போய் விசிட், மதுரைக்காரங்க மதுரையில் நடக்கிற book fair மதுரை வரலாறு தெரிஞ்சுக்க கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். தமிழினி பதிப்பகம், இதுவும் ஒரு நல்ல பதிப்பகம். அடுத்ததாக சாகித்ய அகாடமி அறுபதாம் நம்பர் ஸ்டால். ஸோ இது இலக்கிய தீவிர இலக்கிய வாசிப்பாளர்களுக்காக. ஒருவேளை அப்படி நான் தீவிர இலக்கியத்துக்குள் நுழையணும் அப்படின்னாலும் பாருங்கள் எவ்வளோ பெரிய இலக்கிய ஆளுமைகள் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேரை பற்றியும் ஒரு இன்ட்ரொடக்ஷன் புக்ஸ் இருக்குது. ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவை வாசித்து பார்த்தீங்கன்னாலும் யார் யார் எப்படிப்பட்ட எழுத்தாளர்கள்னு தெரிஞ்சுக்கலாம்.
சாகித்ய அகாடமியில் வந்துட்டு book ஃபேர்னாலே டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். சாகித்ய அகாடமியில் கொஞ்சம் கூடவே டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஸோ நான் அரசாங்கத்தோட ஸ்டால் தான் அது. கண்டிப்பாக சாகித்ய அகாடமி ஸ்டாலில் வாசிக்க ஆரம்பிங்க. ஏன்னா அது ரொம்ப படிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் தீவிர இலக்கியத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த புத்தகம் பாருங்கள், ஆராய்ச்சர். ஆராய்ச்சர்னால் ஆக்சுவலாக தூக்கு போடுறவர். ஏன்னா தூக்கிலிடுவோரின் குறிப்புகள்னு சொல்லிட்டு எதிர் வெளியீட்டில் ஒரு புத்தகம் இருக்கும். அதை படித்தப்போ தான் இந்த டீட்டெயில் தெரிஞ்சு. ஸோ ஆராய்ச்சருங்கிறதும் தூக்கு போடுறவர், அந்த தூக்கு கயிறை இழுக்கிறவர். Muthu comics. So comics book இருக்குது அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளே போனேன். சின்ன வயசில் படித்தது ராணி காமிக்ஸ் இந்த மாதிரி. அப்போ மூணு ரூபா விலை புத்தகம் ராணி காமிக்ஸ், மாயாவி, அக்னிபுத்திரன், கரும்புலி அப்படின்னு நிறையா படிச்சிருக்கேன். ஸோ அந்த மலரும் நினைவுகளுக்காக போனது. ஸோ இன்றைய குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுக்கலாம். நிறையா புக்ஸ். இது ஃபுல்லாக அந்த ஸ்டால் ஃபுல்லாகவே காமிக்ஸ் தான். நான் மூணு ரூபா காமிக்ஸ் புத்தகம் இருக்கும்போது வாங்கி பார்த்தேன், வாங்கி படிச்சிருக்கேன். நீங்கள் அதை விட கம்மியாக யாராவது படித்தவங்களாம் உங்களுடைய காமிக்ஸ் அனுபவங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மறக்காமல் இந்த நேரத்தில் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அறுபத்தி நாலு இது வந்துட்டு திராவிடர் கழகம் அவங்களோட ஸ்டால் தான். ஏதோ நேம் போர்டில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நேம் போர்டு போடல. இங்கே பெரியாரோட புத்தகங்கள் நிறையா, பெரியாரோட சிந்தனைகள் புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிது. பெரியாரை வாசிக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டாலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அடுத்ததான் நிவேதா புத்தக பூங்கா. இவங்களும் வந்துட்டு மெயின் பப்ளிஷர் கிடையாது, ஆனால் நிறைய பேர்கிட்ட வாங்கி விற்கிறவங்க தான். பட் இவங்க வந்து நல்ல நல்ல கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அதனால தான் அந்த ஸ்டால் உள்ள போனேன். ஏன்னா இது மாதிரி நிறையா பேர் மற்றவங்கள்ட்ட வாங்கி தான் விற்பாங்க. ஆனால் கலெக்ஷன் இங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா அறம் இருந்துச்சு, அப்புறம் தேசாந்திரி பதிப்பகத்தில் இந்த புக் இருந்துச்சு. இப்போ மண்டோலாம் பார்த்தா பாரதி புத்தகாலயம் ஒரிஜினலி பப்ளிஷர், பட் இவங்க வாங்கி வச்சுருக்காங்க. நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. வம்சி புக்ஸ்லேருந்து அறம் வச்சுருந்தாங்க, தேசாந்திரிலேருந்து எஸ் ராமகிருஷ்ணனோட புக்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், இங்கே வந்துட்டு பொன்னியின் செல்வன் நற்றிணை பதிப்பகத்தோடது. இதான் இருக்கலே வந்துட்டு நல்ல குவாலிட்டியில் லோ ப்ரைஸ், ஆனால் டிராயிங் கிடையாது. ஸோ பொன்னியின் செல்வன் இந்த book ஃபேரில் நீங்கள் ஒரு நல்ல குவாலிட்டி லோ ப்ரைஸில் வாங்கினா நற்றிணை பதிப்பகம். நற்றிணை பதிப்பகமே தனியாக இருக்காங்க. ஸோ நான் அடுத்த பாகத்தில் அந்த ஸ்டாலே காட்டுறேன். இது நற்றிணை பதிப்பகம், ஆனால் டிராயிங்ஸ் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு டிராயிங் இருக்கணும் அப்படின்னா வந்து ஹவுரா பப்ளிஷர்ஸில் வாங்குங்க. ஆனால் அதில் முதல் பாகத்தில் மட்டும் தான் டிராயிங் இருக்கும். அஞ்சு பாகமே டிராயிங் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து விகடன் பப்ளிஷரில் வாங்க. விகடனில் ஆனால் ரெண்டாயிரம், நற்றிணையோடது எழுநூறுவா தான். ஸோ இதை விட பெஸ்ட்டு ப்ரைஸ் வேறு எதுவும் நான் பார்க்கல. bookfair மொத்தம் பார்த்துட்டேன். ஹார்ட் பைண்டிங் அஞ்சு பார்ட் தனித்தனியாக எழுநூறுவாய்க்கு நற்றிணை மட்டும்தான் தராங்க. Best price. So கண்ணை மட்டும் இங்கே நீங்கள் வாங்கலாம். அவங்களுடைய பப்ளிஷர்ஸே நான் தனியாக காமிச்சிருக்கேன் அடுத்தடுத்த பாகங்களில். நிமிர் இங்கே வந்துட்டு விடுதலை போராட்ட விடுதலை புலிகளோட தலைவர் பிரபாகரன் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் சம்பந்தமான புத்தகங்கள் நிறையா இருக்குது.
இந்த யுரேகா புக்ஸில் சின்ன பிள்ளைங்களுக்கு நிறையா இன்ட்ரெஸ்டான புக்ஸ் இருந்துச்சு. நான் ஒரு book காட்டுறேன். குட்டி குழந்தைங்க வீட்டில் ஒரு அஞ்சு அஞ்சு வயசுக்குள்ளே இருக்க பிள்ளைங்களுக்குலாம் இங்கே நிறையா book வாங்கலாம். ஒரு டிராயிங் book மாதிரி ஒவ்வொரு வண்டுகளை பற்றிலாம் ரொம்ப அழகாக பாருங்க. ரொம்ப பொறி வண்டு, தட்டாம்பூச்சி, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே உள்ள பிள்ளைங்களுக்குலாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். இங்கே நிறையா சின்ன பிள்ளைங்களுக்கான புக்ஸ் இருக்குது. இது டயட்டோட ஸ்டால். இவங்களை பற்றி நான் திருச்சியிலே காமிச்சிருக்கேன். அந்த உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்கணும், மருத்துவ குறிப்புகள், அந்த மாதிரி ரிலேட்டட் புக்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாலில் கிடைக்கிது. சீதை பதிப்பகம் ஆக்சுவலாக அவங்க வந்து ஹவுரா ஏஜென்சிஸ் தான், அவங்களோட தான் ஒரு மொத்த பதிப்பு குழுமத்தில் இதுவும் ஒன்று. இங்கே வந்து புலவர் குழந்தை எழுதின ராவண காவியம் அந்த புத்தகம் வந்து நான் திருச்சியில் காமிச்சேன், திருச்சி புக் ஃபேரில். இங்கே ஒரு இம்பார்ட்டண்ட்டான புத்தகம் காமிக்கணும். அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதின உடன்பிறப்புகளுக்கு எழுதின கடிதம், நாற்பத்தி நாலாயிரம் கடிதங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு, பிரம்மாண்டமான தொகுப்பு இந்த ஸ்டாலில் கிடைக்கிது ஹவுரா பப்ளிகேஷன்ஸில். அது மாதிரி பொன்னியின் செல்வன் முதல் பாகத்தில் மட்டும் நிறையா பெயிண்டிங் இருக்கும், அந்த எல்லா கேரக்டரோட பெயிண்டிங்கும் வச்சு இருக்கும். அதுவும் ஹவுரா பப்ளிகேஷனில் கிடைக்கிது. ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட ப்ரைஸ். இதான் அந்த கலைஞர் உடன்பிறப்புகள் எழுதின கடிதம். பதினஞ்சாயிரம் ரூபாய்கிட்ட ஒரு பொக்கிஷமான கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு புத்தகம் தனியாக வாங்கினா முந்நூறுரூவா. ஸோ இது மொதல் ஒரு எண்பது ஸ்டால் தான். ஸோ அடுத்தடுத்த ஸ்டாலில் என்ன கிடைக்குங்கிறதுக்கு அடுத்த பார்ட் டூ த்ரீலாம் பாருங்கள். மறக்காம அந்த நேரத்தில் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.